அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம அல்லாஹ்வுடைய மாதமான இந்த முஹர்ரம் மாதத்தில் முதல் பத்து நாட்களில் நம்மளுடைய ஹாஜத்துகள், நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய தேவைகள் இவை அனைத்தும் நிறைவேறுவதற்கு ஒரு பவர்ஃபுல்லான துஆவை நம்ம ஓதணும். அந்த துஆ என்னங்கிறத தான் இன்றைக்கான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இன்னும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு துஆவை நம்ம இந்த முஹர்ரம் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் அதிக அதிகமாக ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய ஹாஜத்துகள் எதுவாக இருந்தாலும் உடனே கபூல் செய்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான துஆ தான் இந்த துஆ. இந்த துஆவை யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் சிக்கி தவித்த போது அல்லாஹு தாலாவிடத்தில் இந்த துஆவை தான் அதிக அதிகமாக ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ செய்தார்கள். இதனை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து விடுவித்தான். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான துஆவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த துஆவை நம்ம முஹர்ரமுடைய மாதத்தில் ஓதுறதுனால, இந்த அல்லாஹுடைய சிறப்புமிக்க மாதத்தில் ஓதுறதுனால அல்லாஹு தாலா நம்மளுடைய தேவைகளை இன்னும் விரைவில் நமக்கு நிறைவேற்றி தருகிறான். அந்த துஆ என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த துஆ லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இந்த துஆவின் பொருள், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களில் ஒருவராக ஆகிவிட்டோம், ஆகவே எங்களுடைய பாவங்களை மன்னித்துவிடு. இந்த எளிமையான பவர்ஃபுல் துஆவை நம்ம மற்ற நாட்களிலும் ஓதி வரலாம். ஆனால் இந்த முஹர்ரமுடைய முதல் பத்து நாட்களில் நாம் ஓதி வந்தால் இதற்கு இன்னும் பலன் விரைவில் கிடைக்கும். மற்ற நாட்களில் ஓதுவதை விட இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் ஓதுவது மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஆகையால் இந்த துஆவை நீங்கள் அதிக அதிகமாக இந்த மாதத்தில் ஓதி வாருங்கள். நீங்கள் உங்களுடைய ஹாஜத்துகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவிடத்தில் நியத் வைத்து கொண்டு இந்த துஆவை தினமும் அதிக அதிகமாக ஓதி வந்தால் யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா அந்த சோதனையிலிருந்து எவ்வாறு காப்பாற்றினானோ அதே போன்று நம்மளையும் கடன், கஷ்டம், சோதனை, கவலை இது போன்ற பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாப்பான். மேலும் உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு துஆவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் அதிக அதிகமாக துஆ செய்யுங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய தேவைகளை நிச்சயம் நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நம் அனைவரும் இந்த துஆவை ஓதி நம்மளுடைய தேவைகளை அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்போம். அதற்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக.
ஆமீன். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதை தெரிந்து கொண்டு பலனடையட்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான துஆக்கள், திக்ரகள், மேலும் நன்மையான விஷயங்களை நீங்கள் உடனே தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.